சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட்டாங்கன்னா நைட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பசியே இருக்காது, மந்தமாக இருக்கும். அது வந்து சாப்பாடே வெறுத்து போயிட்டு சாப்பாடை பார்த்தாங்கன்னா என்ன காலையில் சாப்பிட்டது வயிறு என்னமோ மாதிரி இருக்கா, என்னத்தை போய் சாப்பிட்றது அப்படின்னு ஒரு மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு பசிதாவமே இருக்காது.
பிரண்டை துவையல் வந்து வயிற்றுக்குள்ளே போயிட்டுனா ஏதாச்சும் ஒன்று சாப்பிடணுங்கிறது தோணும் நமக்கு. என்ன தான் சாப்பிடுவோம் அப்படிங்கிறது மாதிரி வரும். அதனால இப்போ வந்து பிரண்டை துவையல் அரைக்க போகிறோம்.
துவையல் சா சாப்பிட்டோனாக்கா சோறு போட மருமகளுவெல்லாம் ரொம்ப அலுப்பு தட்ட போகுது. செவினு போட்டுனாலும் வச்சுருந்ததுக்காகலாம் ஏன் அந்த துவையலை அரைச்சி கொடுத்தோம்னு வரப்போகுது பாரேன்.
அந்த அளவுக்கு பசி எடுக்க போகுது உனக்கு.
ஆமாம் ஆமாம்,
பசிக்க
நாங்கள் ரெடி தாங்க மாமி உங்களுக்கு சாப்பாடு வடிச்சு கொடுக்குறதுக்கு.
சரி சரி.
ம்.
துவையல்னாலும் துவையல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குப்பா. ம் பிரண்டை
ம்
அவங்க சர்க்கிளில் நாங்களும் சாப்பிட்டு பார்க்குறோம், எங்களுக்கும் பசிக்கட்டும். நாங்கள் வடித்து வடித்து கொட்டினா எங்களுக்கும் பசி எடுக்கும்ல.
ம் சரி, உங்களுக்கு யாரும் வடிச்சு கொட்டுறது?
அது நாங்கள் வடிக்கிறதுல நாங்கள் கொஞ்சம் எடுத்துக்கிறோம்.
சரி சரி.
சூப்பராக இருக்குது. பிரண்டை துவையல்னே தெரியல தம்பி.
ம்
அருமையாக இருக்குது தம்பி.
உருட்டி போடு.
தொலைஞ்சேன்
அரிசி மூட்டை மூட்டையாக கிடக்கு வீட்டில், ஏன் பயப்படுற? வடிச்சு கொட்டுறோம்.
தொலைஞ்சேன். சரியான துவையல்.
ம்
ஆனால் இன்றைக்கி ரெண்டு படி அரிசி சாப்பாடு சாப்பிட்டு தான் தீருவோம் போல இருக்குது. தின்னுக்கிட்டு இருக்கக்குள்ளேயும் பசி பிடுங்கி எடுக்குது.
அண்ணே, என்ன வேகமாக எங்கே போயிட்டு இருக்கீங்க?
ஏன் தம்பி பெரிய மாமிக்கு பசி இல்லையா?
சரி.
அது பசியா பசிக்கிற மாதிரி ஒரு மூலிகை ஒன்று பறிக்க போகிறோம் தம்பி, பசியை போக்க.
ஏம்மா எத்தனை நாளாக பஸ் இல்லை?
ஏன்பா ரெண்டு நாளாக சாப்பிடவே முடியலப்பா.
ஆ
இப்போ ரெண்டு தோசை மல்லு கட்டி சாப்பிட்டுட்டு வந்திருக்கிறேன்.
சரி
அதுக்கு தான் மருமகளும் மூலிகை பறித்து எனக்கு துவையல் அரைச்சி கொடுக்க அரைச்சிக்கிட்டு வந்திருக்கோம்.
சரி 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 சரி, பறிச்சிருங்க.
மாமி மூலிகையோட சேர்ந்து நம்மளோட பழமும் இருக்குது பாருங்க, ஃப்ரெஷ்ஷா
ஆ ஆ இருக்கு. இந்த ஆள் இருக்கு. நம்ம கொல்லையில் இருக்கிறது மாதிரி இங்கேயும் இருக்குது.
சூப்பராக இருக்கு,
பாருங்க, எவ்வளோ பசுமையா இருக்கு பாருங்க பிரண்டை.
சூப்பரான மூலிகை.
ஆடு சின்னது மேய்ச்ச.
மாமி இப்படி வேரோட இது பண்ணுங்க.
எங்கள் அம்மாவுக்கு பசி, நீ பட்டா கிளப்பிடும்.
ஆமா ஆமா.
போட்டு தான் நம்ம கட்டுப்படி ஆகாது.
ஆ
ஆமாம், இதை கொடுத்துட்டோம்னு வச்சுங்க, ஒரு வேளை தான், மூணு வேளை சாப்பிட்றத ஒரு வேளை கொடுத்துட்டோம்னா ஆமாம் பசி பட்டையை கலப்பும்.
ஆ ஆறு வேளை சாப்பிட்றோம். ஏம்மா இனிமேல் சாப்பிட்டே இருக்க வேண்டியதான் ஆறு வேளை.
ஏன்ப்பா நம்ம கொடுத்தா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான், போட்டால் திங்க வேண்டியதுதான். போட்டு பார்த்துக்கிட்டு ஏப்பா போட்டு கட்டலேன்னு மறுவ சொல்ல வேண்டியதுதான்.
ம் அந்த அளவுக்கு பசிக்கும்.
நல்லா பசி பசிக்கும்ப்பா.
ம்
ம்
சூப்பராக இருக்குது சப்போட்டாலாம்.
ம்
பழுக்கலை நினைக்கிறேன்.
காய்
நம்ம மக்கள் காய்ச்சிருக்கா இல்லையா?
ஆ காய்ச்சிருக்கு காய்ச்சிருக்கு நம்ம மரத்தில்.
அது கிளி வந்துக்கிட்டு போயிருக்குப்பா.
பார்த்து பாருங்க, எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கங்க.
ம் சூப்பராக இருக்குது. தலை தலை தலை.
நல்லா தலை தலை இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட்டாங்கன்னா நைட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பசியே இருக்காது, மந்தமாக இருக்கும். அது வந்து சாப்பாடே வெறுத்து போயிட்டு சாப்பாடை பார்த்தாங்கன்னா என்ன காலையில் சாப்பிட்டது வயிறு என்னமோ மாதிரி இருக்கா, என்னத்தை போய் சாப்பிட்றது அப்படின்னு ஒரு மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு பசிதாகமே இருக்காது. பசியை தூண்டக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பிரண்டை மூலிகை. இந்த மூலிகையை வந்து நம்ம துவ அரைச்சி சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளவு சாப்பிட்டாலும் கட்டுப்படி ஆகாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பசிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன் மாமி?
ஆனந்தி, நீ நீ சொல்கிறது உண்மைதான் ஆனந்தி. எனக்கு இன்னைக்கு மூணு நாளாக சாப்பிடவே முடியலை. சாப்பாட்டாக கண்டா ஏன்டா அதை சாப்பிட்றோம்னு வருது.
ம்
இந்த துவையலை அரைச்சி கொடுத்தீங்கன்னாக்கா ஒரு படி அரிசி சாப்பாடு நான் ஒண்டியுமே சாப்பிட்டுடுவேன். அப்படி பசி எடுக்கும்.
ஆமாம் ஆமாம். ப சாப்பாடு மட்டும் இல்லை, வேறு என்ன பொருள் இருக்குது நம்ம சாப்பிட்றதுக்கு அப்படின்னு வீட்டில் உள்ள பொருளெல்லாம் வந்து அரிசி இருக்கா இல்லை வேற எதுவும் திங்கிறதுக்கு இருக்கா, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று எடுத்து சாப்பிடணும் போல் தோணிக்கிட்டே இருக்கும்.
எல்
பிரண்டை துவையல் வந்து வயிற்றுக்குள்ளே போயிட்டுனா ஏதாச்சும் ஒன்று சாப்பிடணுங்கிறது தோணும் நமக்கு. என்ன தான் சாப்பிடுவோம் அப்படிங்கிறது மாதிரி வரும். அதனால இப்போ வந்து பிரண்டை துவையல் அரைக்க போகிறோம்.
அது இல்லை மாமா,
ஆ அரைச்சிடலாங்க.
ஆ வாங்கப்பா போய் அரைப்போம்.
பிரண்டையெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
வாங்க சுத்தம் பண்ணுவோம்.
சூப்பராக இருக்கு நீ பார்க்குறதுக்கு.
ஆமாம் தம்பி,
ம் கண்ணை பறிக்குதுங்க கலரு.
தோட்டத்தில் அங்கனையே பறித்தோம், பசுமையாக இருக்குது.
ம் ம்
இது மாதிரி பசுமையாக உள்ளது துவையல் அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். பசியும் விரட்டி விட்டுடும்.
பசியை வரட்டுமா, பசியை தூண்டும். பிரண்டையை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சுத்தம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் காமிக்கிறோம். பாருங்க, இந்த இடம்லாம் பார்க்கறதுக்கு கண்ணுக்கு எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது பாருங்க. அவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குது இந்த இடம்லாம் பார்க்கறதுக்கு.
மாதிரி இடத்துல சமைச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும் ஆனந்தி.
உடம்புக்கு இயற்கையான காற்று, இயற்கையான இடம்.
ஆமாம், அந்த மாதிரி இடம்தான் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும், சொர்க்கம் மாதிரி இருக்கும். அது சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
காற்று எப்படி அடிக்குது பற்றியா?
ம்
ம்
இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணியிருக்கிறோம். இது போகிறோம். இப்போ வந்து துவையல் அரைச்சிடலாம்.
மாமி நீங்கள் பூண்டை உரிங்க, நான் அக்காவும் வந்து பிரண்டையை வதக்கி துவையலுக்கு ரெடி பண்ணுறோம்.
ஆ ஆ
அக்கா வந்து பிரண்டையை அலசிட்டு இருக்கிறாங்க. மாமி வந்து பூண்டெல்லாம் உரிச்சிட்டு இருக்காங்க. நான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன் பிரண்டையை வதக்குறதுக்கு. மண் சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
அண்ணே, ஃப்ரெண்டு ரெடி ஆகிட்டுல?
ஆ பிரண்டை ரெடி ஆகிட்டு இருக்கு.
ம்.
அண்ணி வந்து அம்மி சமையலுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
அம்மா சாப்பிட்றது ரெடியாக இருக்கு.
ஆமாம் ஆமாம், சாப்பிட்றதுக்கு அம்மா ரெடியாக இருக்காங்க.
பிரண்டை துவையலுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், பிரண்டையை வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். ரெண்டு பூண்டை எடுத்து உடச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். தேவையான அளவு வரமிளகாய், தேவையான அளவு புளி எடுத்து வச்சிருக்கிறோம். இது கூட வந்து உப்பு, பெருங்காயத்தூள் இது எல்லாமே சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லை இப்போ எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். எண்ணெய் எல்லாம் சூடாக இருக்குது. இப்போ பிரண்டையை வதக்கி எடுத்துக்கலாம். பிரண்டையை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். மாமி, இந்த பக்கத்துல ஒரு மூலிகை செடி இருக்குது பாருங்க மாமி.
ம் ம் இது வந்து
என்ன இலைன்னு தெரியுதுங்களா?
தும்பச்செடி
தும்ப தும்ப செடி. இந்த பூ வந்து வயிற்று புண்ணுக்கு அப்படியே எடுத்து காட்டியாக சௌரியமாக ஆக்குறது.
ம்
பறித்து பசும்பாலில் போட்டு காய்ச்சி குடித்தோம்னா இந்த உடல் வேக்காலம், வ உடல் வெந்து தான் வாய் வேக்காலம் வர்றது.
ம் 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 ம்
அருமையான மருந்து இந்த மருந்து தும்பப்பூ.
ம்
துன்பத்தை போக்கக்கூடிய தும்பப்பூ, இலை, பூ எல்லாமே நம்மளுக்கு தேவைப்பட்டது தான். இலையும் பறித்து வதக்கி துவையலாக்கி திங்கலாம்.
ம்
ம்
இந்த அளவுக்கு வதங்கினது போதும். தனியாக வேறு பேசனுக்கு மாற்றிக்கலாம். இதே சட்டியில் வந்து மிளகாய் பூண்டெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். இது எடுத்துட்டு பூண்டு வதக்கி,
அடுப்பு.
பூண்டு ரொம்ப நேரம் வதக்கணுமா அதோட வாசம் போயிடுங்க.
ம்
சும்மா லைட்டாக வதக்கணும் போதும். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ எடுத்துக்கலாம். வதக்கியாச்சு, அரைச்சிடுறீங்களா?
ஆ கொண்டா. ஃபஸ்ட்டு வந்து மிளகாவும் பூண்டும் வச்சு அரைச்சிக்கலாம். அரைக்கையிலே வாசம் தூக்குது.
ம்
இன்னைக்கு ஒரு மிளகா அரிசி சோறு உள்ள போகுது மாமிக்கு.
வடிச்சு வடிச்சு தள்ள வேண்டியதான் இன்றைக்கி அம்மாவுக்கு.
இந்த துவையில சாப்பிட்டோன்னா நம்மளால சமைச்சு தான் போட முடியாது ஆனந்தி.
ம்.
அந்த அளவுக்கு பசியை தூண்டக்கூடியது.
வீட்டில் என்னமோ அடுப்பை சம அணைக்கக்கூடாது ஏம்மா?
ஆஹா,
ஆமாம் ஆமாம்.
வடிக்க வடிக்க அம்மாவுக்கு ஒரு பக்கம் ஓடும்.
ஓடிக்கிட்டு தான் இருக்க போகுது.
சந்தோஷம். எந்த அளவுக்கு சாப்பிட்றதோ சாப்பிடட்டும்.
மிளகாய் பூண்டெல்லாம் நல்லா அரைச்சாச்சு. இப்போ வதக்கி வச்சுக்கிற பிரண்டையை வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வச்சு அரைக்கணும்.
ம்.
அதனால இதை அரைச்சிக்கிட்டு அதை அரைச்சிக்குவோம்.
பிரண்டையெல்லாம் அரைச்சாச்சு. இப்போ உப்பும் புளியும் வச்சு அரைச்சிக்கலாம். சேர்த்து வச்சு அரைச்சிக்கலாம். எல்லாம் அரைச்சாச்சு. ஒன்றா கலந்து கொஞ்சம் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். அப்போ தான் வந்து உப்பு புளி காரமெல்லாம் ஒன்று சேரும். இப்போ வந்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்றா வச்சு அரைச்சாச்சு. அள்ளிக்கலாம். துவம் வந்து ரெடி ஆயிட்டு.
ம் பார்த்தா எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு?
ஆ பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? பட்டை கலப்புது தம்பி.
ம்
இன்னைக்கு ஒரு மரம் அரிசி சோறு ஒண்டியாக சாப்பிட போகிறாங்க பாருங்க. அந்த அளவுக்கு பசியை தோண்டும் தூண்டும் இது.
ம் ம்
ஆ எல்லாம் அரைச்சாச்சு. இப்போ வந்து அள்ளிக்கலாம்.
துவையல் சா சாப்பிட்டேனாக்கா சோறு போட மருமகளுவெல்லாம் ரொம்ப அலுப்பு தட்ட போகுது. செவினோடு போட்டுனாலும் வச்சுருந்துக்காலாம் ஏன் அந்த துவையலை அரைச்சி கொடுத்தோம்னு வரப்போகுது பாரேன்.
அந்த அளவுக்கு பசி எடுக்க போகுது உனக்கு.
ஆமாம் ஆமாம்.
பசிக்க
நாங்கள் ரெடி தாங்க மாமி உங்களுக்கு சாப்பாடு வடிச்சு கொடுக்குறதுக்கு.
சரி சரி.
இப்போ துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம். ம்
ம்
ஏன்டா ஏன்டா அந்த துவையலை அரைச்சி இந்த கலவிக்கு கொடுத்தோம்னு வரப்போகுது.
வச்சுட்டேன். இந்தாங்க மாமி.
பசி யாருக்கு பசி இல்லையா அவங்களுக்கு விடுமா? உருட்டு, நான் பெரிய குண்டா உருட்டுமா வச்சு அடிச்சு விட்டு பார்ப்போம்.
ம் ம்
துவையல்னாலும் துவையல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குப்பா. ம் பிரண்டை
ம்
அவங்க சர்க்கிளில் நாங்களும் சாப்பிட்டு பார்க்குறோம். எங்களுக்கும் பசிக்கட்டும். நாங்கள் வடித்து வடித்து கொட்டினா எங்களுக்கும் பசி எடுக்கும்ல.
ம் சரி, உங்களுக்கு யாரும் அடிச்சு கொட்டுறது?
அது நாங்கள் வடிக்கிறதுல நாங்கள் கொஞ்சம் எடுத்துக்கிறோம்.
சரி சரி.
சூப்பராக இருக்குது. பிரண்டை துவையல்னே தெரியலம்பி.
ம்
அருமையாக இருக்குது தம்பி.
அமைப்பாக இருக்குது.
ம்
போதும்ப்பா, இதுக்கு மேலே தின்னாக்கா ஒன்றும் தாக்கு பிடிக்காது.
பட்டை கலப்புங்க. சும்மா சாப்பிடுவோம், பயமா பயப்படாமல் சாப்பிடுவோம்.
அப்படி இல்லை, பசி பிடுங்கி எடுத்து போடும்.
ஆ
அதனால தானே இந்த துவையல அரைச்சதை.
ம் ஆமாம்.
ம்
ஏம்மா உனக்கு பசி இல்லைன்னு தானே சொல்லியிருந்தேன் மூணு நாளாக.
ஆமாம்
எங்களுக்கு நீ தான் நேரம் கிடச்சதை அரைச்சி கொடுக்குறதுக்கு.
ஆமாம். இன்னைக்கு தான் நேரம் கிடச்சி எனக்கு. நானும் ஊர்லேருந்து வந்து
எடுத்ததுன்னா
வந்து சொல்லுமின்னா மருமக வாங்க மாமி உங்களுக்கு ஒரு மருந்து நான் சரி பண்ணி தாரேன் அப்படின்ட்டு இப்போ வந்து இந்த துவையலை அரைச்சி நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். என்ன எவ்வளோ போட்டு
எவ்வளோத்துக்கு திங்கிறோமோ அவ்வளோத்துக்கு எலும்புக்கு உடம்புக்கு எல்லாத்துக்கும் ஹெல்த்து தான் இது.
ஆமாம்.
ம் இந்த துவையல்.
எப்படிம்மா இருக்கு?
இது என்ன துவையல்னு சொல்கிறதுன்னு தெரியாமல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குப்பா.
ஆ இன்னும் அதையும் உருட்டுமா? உருட்டி போடு.
தொலைஞ்சேன்
அதான் அரிசி மூட்டை மூட்டையாக கிடக்கு வீட்டில், ஏன் பயப்படுற? அரிசி கொட்டுறோம்.
தொலைஞ்சேன்.
சரியான துவையல்.
ம்.
ஆனால் இன்றைக்கி ரெண்டு படி அரிசி சாப்பாடு சாப்பிட்டு தான் தீருவோம் போல இருக்குது. தின்னுக்கிட்டு இருக்கக்குள்ளேயும் பசி பிடுங்கி எடுக்குது. நீங்கள் இது மாதிரி பசுதானம் இல்லாத நீங்கள் நீங்களும் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள்.
பசிக்கு மட்டும் இல்லைங்க மாமி, எலும்புக்கும் மெயினாக வந்து எலும்புக்கும் ரொம்ப நல்லது.
எல்லாத்துக்குமே
நான் பார்த்தீங்கன்னா ஒரு
நல்லது. இதை அரைச்சி அலுப்பு போடாமல் நாங்கள்
கழுத்து வலி, முழங்கால் வலி, இதுக்கெல்லாம் வந்து இந்த துவையல் வாரம் வாரம் நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா ஆஸ்பத்திரியே போக வேண்டியதில்லை.
ஆமாம் ஆமாம், மாமி வந்து பசிக்கு சாப்பிட்ருக்குறாங்கங்க. நான் வந்து கழுத்தோட எலும்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக நான் நிறையா சாப்பிட்ருக்கோம்.
நாங்கள் வந்து வலிக்காக சாப்பிட்ருக்கோம்.
ஆமாம் ஆமாம், அக்கா வந்து மூட்டு வலிக்காக சாப்பிட்ருக்குறாங்க. மூணு பேரும் பார்த்தீங்கன்னா மூணு பேருமே வந்து ஒவ்வொரு வைத்தியத்துக்கு தான் வந்து இப்போ அந்த மூலிகை சாப்பாடு மூலிகை துவையல் வந்து சாப்பிட்ருக்குறோம். பிரண்டை துவையலும்
ஒரே துவையலில் வந்து மூணு மருத்துவ குணத்தை காக்குது.
வைத்தியத்துக்கும் ஆ மூணு வைத்தியத்துக்கும் குணமாகக்கூடியது.
நீங்களும் இதை அலுப்பு போடாமல் நாங்கள் செஞ்சு சாப்பிட்றதுல அதில் குணமாக ஆகுதா என்னான்னு நீங்களும் அதை அரைச்சி சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
மூலிகை வந்து கிராமத்துலேயும் கிடைக்கும், டவுன்லேயும் கட்டு பத்து ரூபான்னு விற்கிது. மறக்காமல் வாங்கி இது மாதிரி நீங்களும் துவையல் அரைச்சி சாப்பிடுங்க.
கிராம சைடெல்லாம் நிறையா இருக்கும். இப்போ டவுனில் உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்துக்கு எங்கேயோ ஒரு ஊருக்கு சொந்தக்காரவங்க ஊருக்கெல்லாம் போவீங்க. அங்கேயெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த வேலியோலில் இந்த மரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கொடி ஓடி இருக்கும். இந்த கொடியை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியாதவங்க கூட இதை வந்து பிரண்டன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அப்படியே கட்டம் கட்டமாக. ம்
சில பேர் பறிச்சுக்கிட்டு தான் ஆனந்தி போகிறாங்க, வர்றாங்கல்ல, வர்ற இடத்துல வந்து இப்போ ஒரு கம்பு பேக்கு நிறைய பறிச்சுக்கிட்டு போகிறாங்க.
ம் ம்
ஒரு சில பேர் வந்து அதை பயன்படுத்திக்கிறது இல்லை.
அது தெரியலை. ஆ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாரும் வந்து இந்த மருத்துவ குணம் கொண்ட துவையலை அரைச்சி சாப்பிட்டோம்.
மறக்காமல் லைக் ஒன்று போட்டுட்டு போங்க.